எல்லாரும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க.
ரெண்டாவது தூரம் வரணும்.
இப்படி போனால் கூட ஒரு ஐம்பது ரூபா பத்து ரூபா ரெண்டு அவங்க சொந்த பந்தம்
ஆ போவாங்க. ஏன்னா அது ஒன்றா போடுறப்ப அது
கூப்பிட்டு சாமி போடுவாங்க.
நம்ம பணம் போய்க்கிறாங்க, பணம் போய்க்கிறாங்க, சொல்கிறாங்க.
ஆமாம், ஆ ஆ நம்மளாம் போய்ட்டு வந்துடுவாங்க.
பேருக்கு ரொம்ப வாங்கப்பா ஒரு வார்த்தைக்கு வாங்கப்பா.
ஆமாம், ஆ அவ்வளோதான்.
எங்கள் அப்பா இன்னும் போனது, எங்கள் அப்பா எதுக்குமே போகணும் கோயிலுக்கு.
அது நூற்றம்பது ரூபா.
ஆனால் அவங்க அதிக பங்கு இருக்காங்க எங்கள் ஊரில். ரெண்டாயிரம் தரீங்க இருக்காங்க. நம்ம கோயிலில் ஐம்பது கடை விட்டுறாங்க. எப்படி ஒரு ஆயிரம் கடை விடுறாங்க. ஆனால்
நல்லா தான் இருக்கு. நல்லா
நாற்பது ரூபாய் வரேன். ஒரு நாளைக்கு சாப்பிட்டு
காவல் வச்சிருக்கியா? காவல் வச்சிருக்கியா?
அபிஷேகம் பண்ணாங்க.
காவல் இருக்கும்.
கடை வந்து ஆறு பிடிச்சி வராங்க. பத்தாயிரம் ரூபா போடுறாங்க, ரெண்டாயிரம் ரூபா வைக்கணும், மூவாயிரம் ரூபா வைக்கணும் போட்டுட்டு பொதுவில் வந்து கடை வாங்கிக்கிறாங்க. இப்போ கடை வாங்கிட்டு நாற்பது வீட்டு வீட்டுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு சாப்பாடு விடுறாங்க.
அது.
ரொம்ப
என்ன இருக்கு?
கடவை திறக்க.
எங்க போனார்?
லைக் பண்ணியா? பண்ணியிருக்கேன், நிறையா பண்ணியிருக்கேன்.
எங்கிட்டா சொன்ன வச்சுப்பியாம்மா?
இருக்கு இருக்கு.
இது இல்லை,
இருந்தா இருக்கு.
ஏன்னா இந்த இங்கே இது கொடுத்துருக்கியல்ல, இது இப்படி சுத்தம் எப்படி வேணாலும்
ஆ ஆமாம், அதான் தான் இருக்கும். நீ சொன்னதாக தான் இருக்கும். சென்டரில் இருக்குல்ல,
இது இல்லை, இதோட வேற ஏதோ கொடுத்துருக்கேன். இதை இது என்ன பேர் அதை போட்டு அதோட ஒர்க்கிங் போட்டு அடிக்கணுமாம்மா யூடியூப்பில். அவனே போட்டு அதே பார்த்துருவான் என்னென்ன ஆகுது.
எங்க
ஆனால் இப்படி திருப்புறதுக்காக சொன்ன இருக்கேன்.
சென்டரில் பாருப்பா. சென்டர் திருப்பி பாரு. சென்டர் திருப்ப முடியுதா?
இது இல்லை, கழட்ட முடியாது. ஏய் புடி புடி இப்படி
ஏய் உடச்சு உடச்சு விட்டுறாத, கையில் வந்துடும். இது எப்படின்னா லைட் எரியும் வந்துடும் அப்புறம்.
இது நல்லா கொடுத்துருக்கேன், இது
இந்த இருக்கிற அதெல்லாம் புஷ்ஷுன்னு எரியுது.
ஆ நல்லா இருக்கு. அதான் சொன்னல, ஆ
நல்லா கொடுத்துருக்கேன். அது வேலை தேக்கலாக இருக்குது, அது நல்லா இருக்கு,
பெட் மாஸ் லைட்ல ஏதோ வேணுமா?
அட்ஜஸ்ட் பண்ண நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்குது. இந்த இப்படி இங்கிட்டு இங்கிட்டு இதை இப்படி செல்ல இப்படி வச்சுக்க.
ஆ சரி, ஆமாம், இந்த பக்கம்
இதுக்கு ஒன்று கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். அப்படியே மேலோட மேலே இப்படி திருக்கணுமா, இப்படி போத்துற மாதிரி இப்படி போகிற மாதிரி.
இருக்கும்ண்ணே. இந்த அந்த பல்லுக்கு மேலே எடுத்து பாருண்ணே. பல்லு எது வரைக்கும் இருக்குன்னு பாருங்க. தூக்கி விட்டு
ஆ அம்புட்டு தூரம் நம்ம போய் திரும்ப மாட்டேங்கிறாங்க.
பல்லு போயிட்டு அந்த பல்லுக்கு கீழே அப்படி திருகிற மாதிரி இருக்கான்னு பாருங்க.
ஏய் அது பள்ள தூக்கு தூக்கு மேலே இருக்குண்ணே.
இந்த இதை லூஸ் பண்ணி பாருங்க, திரும்புமானே. ஏண்ணே
அது நம்ம ஒர்க்கிங் பண்ண வேணாம்.
என்ன ஓடுதா? என்ன படம் ஓடுதா?
செக்ஸ் படம் ஓடலாம்.
வாய
ஓடி இருக்க லைவ்ல.
ஆமாம், அதுதான் சவுண்டு நம்ம போட்டு
இல்லை ஒரு அஞ்சு ரூபா கணேசனுக்கு எத்தனை ரூபா?
இது அப்படியே இது மடக்கு
என்னது எப்படி மடக்கணும் அதை சொல்லு.
அப்படியே.
அப்படி என்ன செய்யப்போம்? அவ்வளோதானே
ஏய், இதை ஏற்றுறாங்க
சொல்லணும்ல.
சொல்கிறது புரியலையா?
மடக்க சொல்ல மடக்கிட்டேன்.
மடக்கிறது ஈஸி மடக்கலாம்.
ஆ மடக்கிடுவா.
இந்த இதை ஒன்று ஏற்று.
இது ஏற்றவா?
ம், இதை இப்படி பண்ணி ஒன்று ஏற்றணும்.
ஏய் இதை இது திறந்து பேசுமா
போக மாட்டது மேலே.
ஓஹோ, அதே மாதிரி கீழே இந்த இது
பேசுமா நல்லா பண்ணு.
இது ஏற்றணுமா?
கீழே மட்டும் தர
என்னென்னமோ வித்த வச்சிருக்கப்பா நீ.
அப்படியே அங்கே அங்கே விட்டு
இது என்ன சுருக்கலாமா? இது என்ன செய்யணும்?
வந்து மாட்டி விட்டார்ல.
கீழே கீழே பார்த்தியா? ரிவர்ஸ்ல வந்துருச்சு, ரிவர்ஸ்ல வந்துருச்சு.
இறக்கி விட்டு ஆமாம், சும்மா ரவுண்ட் அடிச்சு வரேன்.
எடுத்து எடுத்து வா. இன்னைக்கு இன்னைக்கு
ஆ.
ஆமாம், காசு வாங்கல என்ன எழுதிருக்கா? இந்த இந்த ஒரு நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் வரேன், முடிச்சுட்டு வரேன். இல்லை, ஆனால் சொன்னார், நானும் மறந்துட்டேன்.
வாயா வாயா வாயா. ஆமாம், தாமரை போய் பாருமா.
எடுத்து காட்டுங்கம்மா.
தாமரை தாமரை இருக்கு. ஆமாம், அது காட்டுற நல்லா நம்ம போகிற நம்ம நம்ம தாமரை கிடைக்கும். இல்லை, மா மாட்டில் மட்டும் தாமரை கிடைக்கும். எப்போ ஆர்டர் கொடுத்தா உடனே கொடுத்துருவோம். பார்த்துக்கங்க.
எவ்வளோ கொடுக்குறீங்க?
தாமரை இன்னைக்கு வந்து ஒரு ஊர் முப்பது ரூபா.
முப்பது ரூபா.
ஆமாம், ஏன்னா வறட்சி நோம்பு போகிறது, ஆடி பாட்டு பூரா புடிங்கிட்டாங்க. இப்போதைக்கு சீசத்தான் இருக்கேன். ஏன்னா நம்மகிட்ட எப்பயுமே கிடைக்கும். ஃபோன் பண்ணால் ஒரு நாள் முதல் ஃபோன் பண்ணிடணும்.
செவந்தி அம்மா, செவந்தி கிலோ எவ்வளோ?
செவந்தி கிலோ முந்நூற்றம்பது ரூபா, பட்டலோசி இரநூத்தம்பது ரூபா, செம்மை நூ நூ- நூற்றம்பது ரூபா, கனகாம்பரம் ஐம்பது ரூபா, ஐநூறுரூவா கிலோ.
பட்டன் ரோஸு, சம்பங்கி, கண்ணாமரம் கிலோ ஐநூறுரூவா. அரளி அரளி மறிக்குழுந்து நூற்றம்பது ரூபா.
ஆமாம், அரளி போய் இரநூறுவா, அரளி இரநூறுவா, நூற்றம்பது ரூபா. அளவே இருக்கு.
சில்லறைக்கும் தரீங்களா?
சிலை கொடுப்போம். மொத்தம் வேணா மொத்தமாக அரை நாள் உள்ளோம்னா மொத்தமாக மொத்தம் ஃபோன் பண்ணிடணும், எடுத்து வச்சுருவோம். டோர் டெலிவரி பண்ணிடுவோம், டோர் டெலிவரி பண்ணிடுவோம்.
ஆ
சரிங்களா? ஆமாம், அட்ரஸ் கொடுத்தா ஃபோன் பண்ணிடுவோம், சொன்னா கொடுத்து விட்ருவோம். தாமரை ஒரு நாளைக்கு முதல்ல ஃபோன் பண்ணணும்.
சரி அம்மா.
சரிங்களா? ஆமாம், பார்த்துக்கோ. எப்பயும் நம்ம எல்லாம் எல்லாமே கிடைக்கும். எந்த பொருளாலும் ஒரு நாள் முன்னே ஃபோன் பண்ணிடணும். ஆமாம் ஆமாம்.
எல்லாரே.
அல்லையா உமா ஒரு ரெண்டு கிலோ வைடா. இந்தா கொஞ்சமா ஒரு ரெண்டு கிலோ இருக்கா? மொத்தம் வாங்கிக்க.
நீ மூணு, அண்ணன் ஒரு ஆளு ஒரு கிலோ.
ஆ
காசு நிறையா வச்சிருக்கியா? ஏண்டா
மகேஷ் பார்க்கும்போது தான் ஆகுது.
நீ மூணு, அந்த அவரு ஒரு மூணு, ஆறு, அப்புறம்
<laughs>
துளசி நூத்தி ஐம்பது ரூபா.
வா சாமி.
கோடாங்கி ரெண்டு தான் ஏழு இருந்துச்சு.
ம்.
எங்க கடையை எடுக்கவே மாட்டேங்கிறீங்க.
ஏன் உன் கடையை தான் முதல் எடுத்து போகிறேன்.
நீ போய் செல்லு பார்க்கணும், அப்பதான் வரேன். இப்போ பாருங்க வந்துட்டே இருக்கேன், அதிலே எப்படி வந்துடுறேன்.
நம்ம வாசல்.
நீ போய் செல்லு பார்க்கணும், அப்பதான் வரேன். இப்போ பாருங்க வந்துட்டே இருக்கேன், அதிலே எப்படி வந்துடுறேன்.